பன்னெண்டு வருஷமா பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இருந்தாள். பிரியமானவர்களே, வேதத்துல சொல்லப்பட்டுள்ளார். அவர் அனுதினமும் பெரும்பாடு உள்ள அவதிப்பட்டு கொண்டிருந்தார். பன்னெண்டு வருஷமாக அந்த நோயினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார். அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில வாழ்ந்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலைமை. அவள் பெரும்பாடு பன்னெண்டு வருஷமாக அந்த உதிர போக்கில் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாள். அவளால் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அந்த மன கஷ்டம், வேதனை. பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்துல போகிறார். இந்த குறைய சொல்லும் போது ஆண்டவர் சுகம் கொடுக்கிறாருங்க. பிரியமானவர்களே, அவளோட வல்லமையான தொட்டது. உடனே அவருடைய சரீரத்தில் இருக்கிற அந்த உதிரங்கள் நின்று போயிடும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, அவள் எந்த நோக்கத்தோட வந்தாள்? ஐயோ, இந்த அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலைமை இருந்தது.